வாங்க, இங்க இந்த இந்த பக்கம் போகலாம் வாங்க.
முன்னாடி வேற காடானா முன்னாடி வேற.
குட்டைன்னு சொல்றேன்ல.
அசாம் குட்டை.
அசாம் குட்டையா?
அரை கிலோ பத்து காய் போட்டால் அரை கிலோ வந்துட்டு போட்டு.
இந்த மாரி பாக்கு தோப்பு நான் பார்த்ததில்ல, காப்பு இந்த மாரி பார்த்ததில்ல சாமி, நல்லா இருக்குது. இந்த இடம் தான் அப்படியே அந்த லாஸ்ட்டு டெட் எண்டு வரைக்கும் கொத்து கொத்தாக திராட்சை மாரி இருக்குது. காப்பு நல்ல காப்பு, ஃபஸ்ட்டு காப்பு தான் பாருங்கள். எல்லா மரத்துலையும் காப்பு இருக்குது. மூணே கால் ஏக்கர் மொத்தம். இதில் வந்து அப்படியே அந்த லாஸ்ட்டு டெட் எண்டு வரைக்கும் அருமையான இடம். அந்த ரோடு வியூ பாயிண்ட் அங்கே இருக்குது. இது காட்டு தடம். அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த ரோடு ரோடு வரைக்கும் வருது.
அண்ணா, இது ஹாஸ்பிட்டல் தான்.
மணி இடத்துக்கு.
வீட்டுக்காரங்க.
இந்த காட்டுக்கு.